வணக்கம் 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 வணக்கம். அதாவது ரொம்ப அருமையான ஒரு வெற்றி மன்றம். இந்த தலைப்புல அருமையான தலைப்பு, வெற்றி மன்றத்தில் ரொம்ப ரசிக்கக்கூடிய தலைப்புகள், அனைவருக்கும் பிடிக்கிற மாதிரியான ஒரு தலைப்புகளை நாம் கொடுத்துக்கிட்டு வர்றோம். அதாவது இந்த வெற்றி மன்றம் அப்படிங்கிற ஒரு அருமையான நிகழ்ச்சியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த வெற்றி மன்றத்தில் எனக்கு என்ன தலைப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஒரு அருமையான தலைப்போடு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த இரண்டு நபர்கள் மாபெரும் ஜாம்பவான்களை எப்படி, அதாவது என் அண்ணன் இளையராஜா எப்படி ஒரு பக்கம், இன்னொரு அண்ணன் பாவலர் வரதராஜன் எப்படி ஒரு பக்கம், நாங்கள் மூணு பேரும் ஒன்றாக சேர்ந்து எப்படி தமிழ் சினிமாவில் மக்கள் கொண்டாடக்கூடிய அளவிற்கு நாங்கள் இசையமைத்து பாடல்கள் கொடுக்கிறோம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மகிழ்ச்சியை தருகிறதோ, அதே போல் இந்த நிகழ்ச்சியும் மூலமாக உங்களுக்கு நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு நகைச்சுவையான ஒரு வெற்றி மன்றத்தை கொடுக்க நாங்கள் காத்திருக்கின்றோம். அதாவது இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தலைப்பு பிறருக்கு மகிழ்ச்சியை தருவது பொய் சொல்லுவதிலா அல்லது உண்மையை பேசுவதிலா அப்படின்னு ஒரு அருமையான தலைப்புல நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கிறோம். உண்மையை சொல்கிறதுல தான் சந்தோஷம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கூலிங் மணி அவர்கள் பேச வந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய கைதட்டலை கொடுத்துக்கலாம். அதே போல் மக்களுக்கு மகிழ்ச்சியை தருவது பொய் சொல்வதில் தான் அப்படின்னு தீப்பொறி தினேஷ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு நபர்கள் ஒன்று சேர்ந்து சங்கமித்து உங்களுக்கு நகைச்சுவையாக சில விஷயங்களை இங்கே கொடுக்க இருக்கிறார். வாங்க தினேஷ் அவர்களே, நீங்கள் வந்து சொல்லுங்க மக்களுக்கு.
ஐயா, நீங்கள் ஒரு இசை அமைப்பாளர் அப்படிங்கிற முறையிலையும் ஒரு இயக்குனருங்கிற முறையிலையும் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு,
வணக்கம் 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 சொல்லுங்க.
அதாவது இசையோட என்னுடைய பேச்சை நான் தொடங்குறேன்யா. ஒரு பொய்யா பதில் சொல் கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன்.
ஆஹா, அருமை, அருமையான பாடல், அருமையான பாடல்,
பொய் சொல்லக்கூடாது காதலி, பொய் சொன்னாலும் நீயே என் காதலி. நடுவர் அவர்களே, இந்த பாடல்லே தெரிஞ்சிருக்கேன், பொய் சொன்னாலும் நீ என் காதலி. அதை ஏத்துக்கிறேன், அன்போட ஏத்துக்கிறேன். நடுவர் அவர்களே, வக்கீல் சொல்லாத பொய்யா?
அருமை, அருமையான வக்கீல். வக்கீல் என்னைக்கு உண்மையை பேசியிருக்கிறார், என்னைக்கு உண்மையான விஷயத்தை வந்து வாதாடி இருக்கிறார்
பொய்யின் பிறப்பிடமே வக்கீல் தான்.
வக்கீல் தான்.
ஆ, சில கேஸுகளை நடத்தவே முடியாது, ஆனா நடத்தி காட்டுறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டுறது யாரு? வக்கீல். அப்ப இந்த இடத்துல அந்த அந்த கேஸை கொடுக்க வந்தவர், அதாவது கட்சிக்காரர், அவர்கிட்ட இந்த கேஸை நம்ம முடிச்சிருவோம், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு வக்கீல் பொய் சொன்னாலும் அவருக்கு நம்பிக்கையை கொடுப்பது, மகிழ்ச்சியை கொடுப்பது எது? வக்கீல் சொல்கிற பொய்.
பொய் பொய் தான் மகிழ்ச்சியை தருகிறது அப்படிங்கிறது ஆழமாக அவர்கள் தினேஷ் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறார். தீப்பொறி தினேஷ் அவர்கள்.
நடுவர் அவர்களே, ஒரு பொண்ணை பார்க்குறேன், அந்த பொண்ணை பார்த்து நீ அழகா இல்லை கேவலமாக இருக்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த பொண்ணோட மனசு, அந்த பொண்ணோட முகம் வாடி போயிடும் நடுவர் அவர்களே.
கண்டிப்பாக அந்த பொண்ணு வாடக்கூடிய அளவிற்கு இருக்கும், இல்லையாவது யாரு கூடயாவது ஓடக்கூடிய நிலைமை கூட வந்திருக்கலாம்.
நடுவர் அவர்களே, நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம முன்னோர்கள், ஆயிரம் பொய் சொல்லி ஒரு திருமணத்தை நடத்துங்க அப்படின்னு பழமொழியில சொல்லியிருக்காங்க. அப்ப பொய்க்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு பாருங்க.
கண்டிப்பாக
நடுவர் அவர்களே, இப்போ ஒரு டிராபிக் போலீஸ் நிற்கிறாங்க, இங்கேருந்து ஹெல்மெட் இல்லாமல் போகிறோம். போகிறப்ப டிராபிக் போலீஸ் நிப்பாட்டுறாரு, நில்றா அப்படின்னு. அப்போ அவர்கிட்ட போய், சார் ஒருத்தவருக்கு உயிர் போகிற நிலைமையில இருக்குது, நான் ரத்தம் கொடுத்தா தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாரு, மனிதாபிமான அடிப்படை அடிப்படையில் நம்மளை விட்டுறாரு. அப்போ அந்த இடத்துல ஜெயிக்கிறது எது, நம்ம தப்பிக்கிறது எது? பொய்.
அருமையான ஒரு பையன். இந்த போன வாரம் கூட நான் வந்து ஒரு வீட்டுக்கு போகக்கூடிய நிலையிலிருந்து இடையில காவல்துறையினை மறித்து வண்டி வாகன சோதனத்தில் ஈடுபடும் போது நான் சொன்னேன், முக்கியமான ஒரு பாடலுக்கு பாடக்கூடிய எழுதி பாடக்கூடிய ஒரு நிலையில் நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு நான் அவரிடம் பொய் சொன்னதுனால தான் என்னை விட்டார். நான் போய் அந்த பாடல் எழுதி அந்த பாடலை பாடினேன். அண்ணன் இளையராஜா அவர்கள் அந்த மெட்டமைத்து அந்த பாடின ஒரு பாடல் நீங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். ஏற்கனவே விடுதலை டூ அந்த பாடல் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அண்ணன் இளையராஜா அவர்கள் ரொம்ப அருமையாக பாடலை பாடியிருப்பார். அந்த போல் அந்த சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி பொய் சொல்லும் போது அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்காரு. என் வாழ்க்கையிலும் அதெல்லாம் நடந்திருக்குது, நானும் பயன்படுத்தியிருக்கிறேன் பொய்.
நடுவர் அவர்களே, குடும்பத்தில், அதான் என் குடும்பத்தில் எடுத்துங்க, என்னுடைய மனைவி வைக்கிற ரசம் விஷத்தை விட மோசமாக இருக்கும். அதை நம்ம ஓப்பனாக உடைச்சு உண்மையை சொல்கிறங்கிற பேரில் நீ வச்சது கேவலமாக இருக்குது, விஷம் மாதிரி இருக்குது, நீ வச்ச ரசம் அப்படின்னு உண்மையை சொன்ன அப்படின்னா அங்கே விளக்கமாத்தடியும் செருப்படியும் சேர்ந்து விழுங்க.
அதாவது மனைவியிடம் ரசம் கூட விஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா உண்மையிலே அடுத்த நாள் நமக்கு விஷத்தை வைக்கக்கூடிய அளவிற்கு மனநிலைமையை நாம் பொய் சொல்வதால் தப்பித்து விடலாம்.
ஆமாம் நடுவர் அவர்களே.
ஆக ஒரு பொய்யை சொல்லி உயிரை கை கையில் இறுக்கி பிடிக்கிற அளவுக்கு ஒரு பொய் தான் காப்பாற்றுகிறது அப்படிங்கிறதுல வந்து தினேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி வந்து நிறைய வீடுகளில் அப்படி வந்து சொல்வதிலே பொய் தான் சொல்கிறார்கள்.
நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் வீட்டுக்கு பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறான். அப்போ அவங்க அம்மா வந்து பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறானே அப்படிங்கிற கோபத்தில் நீ உருப்பட மாட்ட, நீலாம் பிச்சைக்காரனாத்தான் போவ அப்படின்னு கடுமையான சொற்களால் திட்டும்போது அப்போ வர ஒரு ஜோசியக்காரரு, அவன் கடந்து போயிடுறேன். இவங்க அம்மா இருக்காங்க. அப்போ உன் வீட்டு மகாராசன் பெரிய மகாராஜாவா ராஜாவா இந்த நாட்டை ஆளக்கூடிய அளவில் வந்துடுவேன், அதுக்கு சில ஆண்டுகள் வந்து பொறுமை காக்கணும் அப்படின்னு அந்த தாய்கிட்ட சொல்லும்போது, ஆனால் அவன் சொல்றது பொய் தான். யாரு? சோசியக்காரன் சொல்றது மிகப்பெரிய பொய். ஆனால் இருந்தாலும் அந்த தாய்க்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி வரும் பாருங்க. அந்த மகிழ்ச்சியை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் அந்த மகிழ்ச்சி வருமா? உண்மையை சொன்னா வருமா? வராத நடுவர்களே. அந்த பொய்யில்தான் அந்த மகிழ்ச்சி இருக்கிறது என்று கூறி என்னுடைய வாதத்தை நான் முன்வைத்து விட்டேன். என்னுடைய அந்த தலைப்பு பொய் என்ற தலைப்பிற்கே நீங்கள் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த நடுவர் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி நண்பர் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற கோடிக்கணக்கான ரசிகர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப அருமையாக மக்களுக்கு எளிமையாக நகைச்சுவை உணர்வு, அந்த துளி அளவு கூட குறையாமல் அந்த நகைச்சுவை உணர்வோடு தன்னுடைய கருத்துக்களை வாதத்தை முன்வைத்திருக்கிறார். அருமையான ஒரு விஷயம், பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அவர் சொன்னதில் ஆயிரம் கருத்துக்கள் உள்ளே அடங்கியிருக்கின்றது. அதைத்தான் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். எப்போ எந்த பொய் எங்கே சொல்லணுமோ அங்கே சொன்னாத்தான் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார். ஒரு திருடனை கூட பக்குவமாக சொன்னாத்தான் அவன் திருட்டை மாற்றுவான், அவனை தன்னைத்தானே மாற்றிக்குவான் அப்படிங்கிற பழக்கம் அவனுக்குள்ளே ஏற்படும். அதை எப்படிப்பட்டவர்களையும் மாற்றுறது சில பொய்கள் தான் அப்படின்னு வந்து தீப்பொறி தினேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் பெரிய கரதோ கரகோஷம் அவருக்கு வந்து நம் கர கரவொலியை வந்து நம்ம அவர்களுக்கு வந்து கொடுக்கணும். அதே போல் இப்போ இந்த பக்கம் கூலிங் மணி அவர்கள் மனிதருடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருவது உண்மையில்தான் அப்படின்னு பேசுறதுக்காக வர்றாங்க. வாங்க, அவருக்கு ஒரு பெரிய கைதட்டலை கொடுத்துருவோம்.
வணக்கம் நடுவர் அவர்களே. அவர் எதிரணிக்காரர் சொன்னார், பொய்யிலே தான் மகிழ்ச்சி இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி நடுவர் அவர்களே, அப்படியே எடுத்துக்கலாமே, பொய்யில தான் மகிழ்ச்சி இருக்குன்னு. இப்போ நான் கேட்குறதுக்கு நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, உங்கள் பையன் ஸ்கூலுக்கு போ போகிறான், வர்றான், ஹோம்ஒர்க்கு பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறீங்க.
சொல்லுங்க.
இல்லை டீச்சர் எங்கள் மிஸ்ஸு எதுவும் ஹோம்ஒர்க் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விளையாட போயிடுறான், ஹோம்ஒர்க் பண்ணல. மறுநாள் ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலுக்கு போயில வீட்டு ஸ்கூல்லேருந்து ஃபோன் அடிப்பாங்களே, உங்களுக்கு ஃபோன் வரும்ல, என்ன சார் உங்கள் பையன் ஹோம்ஒர்க் கூட பண்ணல, நீங்கள் என்ன வீட்டில் அவனை கவனிக்கிறீங்களே? அப்போ உங்கள் பையன் உங்களுக்கு என்ன வரும்?
எனக்கு அப்படியே கோபம் கோபமாக வரும்.
அதுக்கு உங்கள் பையன் உண்மையை சொல்லி அதை கரெக்டாக ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போயிருந்தான் அப்படின்னா கோவம் வருமா உங்களுக்கு?
எனக்கு எதுக்குயா கோபம் வரப்போகுது?
மகிழ்ச்சி தானே வரும்.
மகிழ்ச்சி தானே வரும், மகிழ்ச்சி தானே வரும்.
அவன் உண்மையை சொல்லியிருந்தா மகிழ்ச்சி தானே வந்திருக்கும் உனக்கு. ஆ, பொய் சொன்னதுனால உங்களுக்கு கோவம் தானே வருது. அது மாதிரி தான் நடுவர் அவர்களே. ஒன்றும் இல்லை, உங்கள் மனைவி ஆட்டோவில் போகிறாங்க, இல்லை பஸ்ஸுலேயே போகிறாங்க. போகையில் பையில் உள்ள நகை மிஸ் ஆகி சீட்லேயே வந்துச்சு. பக்கத்தில் இருக்க அம்மா எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லிச்சு, பொய் சொல்லிச்சுன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி வருமா? இல்லை இந்தாங்கம்மா உங்கள் பை நகைப்பை அப்படின்னு சொல்லி கொடுத்தா மகிழ்ச்சி வருமா?
அதாவது என் மனைவி ஆட்டோவில் போகும்போது நகையை பணத்தெல்லாம் பறி கொடுத்துட்டு என்கிட்ட வந்து நான் பறி கொடுத்துட்டேன் அப்படின்னு பொய் சொன்னால் எனக்கு பயங்கரமாக கோபம் வரும். கோபம் வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அப்படி இருக்கையில் யாராவது திருப்பி கொடுத்துட்டால் அது வந்து ஆனந்தத்தை தான் தரும்.
ஒன்றும் இல்லை சகோதரர்களே, நான் ஒன்று சொல்கிறேன் என்னன்னா, ஒன்றும் இல்லை, நீங்களே ஒரு தெருவில் போகிறீங்க. போகும்போது நாய் நாலு நாலு நாய் நிற்கிது, அப்படியே முறைச்சி பார்க்குது. ஒரு பாட்டியம்மா ரெண்டு பேரும் கிட்ட உட்காந்துருக்காங்க. நீங்கள் போயிட்டு இருக்கல, தெரியாத ஊருக்கு போனால் கேட்பீங்களா இல்லையா, ஏம்மா அந்த நாய் கடிக்குமா அப்படின்னு. அந்த அம்மா கடிக்கும்பா, நீ வேற பக்கம் அந்த தெருவில் போப்பா அப்படின்னு சொன்னால் உண்மையை சொல்லியிருந்தா நம்ம அடுத்த தெருவில் மாறி போயிருக்கலாம்.
போயிருக்கலாம்.
கடிக்காது போப்பா அப்படின்னோடனே அங்கே நாலு எட்டு வச்சோன்னா நாலு நாய் பவ்வுன்னு கண்டுச்சுன்னா அப்போ பொய் சொல்லி உங்களை அனுப்பிச்சிருந்தது அப்படின்னா அதில் மகிழ்ச்சி இருக்குமா உங்களுக்கு?
கண்டிப்பாக மகிழ்ச்சி இருக்காது.
ஆ,
இதே போல ஒரு சம்பவம் என்னுடைய எங்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்குது. ஒரு லொக்கேஷனுக்காக நான் ராம நடிகர் ராமராஜன் அவர்கள் நடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு படம், கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகள் அது வந்து திரையிலே வந்து ஓடக்கூடிய ஒரு படம். அந்த படத்திற்கு நாங்கள் லொக்கேஷன் பார்க்கறதுக்காக ஒரு வீடு பார்த்தோம். அந்த வீடு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வீடுகள் தள்ளி ஒரு நாலஞ்சு தெருகளை கடந்து தான் போகணும். அப்போ அந்த தெருவுக்குள்ளே நாங்கள் போகும்போது அந்த தெருவில் இருக்கக்கூடிய ஒரு நாய் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டால் நாய் கடிக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு நாய் கடிக்காதுன்னு சொல்ல, நான் சரி நாய்கள் கடிக்காது, இத்தனை பேர் இருக்கிறோம், இத்தனை தாண்டி நம்ம கடுக்கும் அப்படின்னு சொ கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு ஸ்டெப்பு போனேன். அந்த நாய் என் பின்னாடி கடிச்சு வச்சிருச்சு. அந்த படம் லொக்கேஷன் பார்க்க போன இடத்துல என்னைய கொண்டே அட்மிஷன் ஆக்கிட்டாங்க. தொப்புளை சுற்றி, ஆமாம், தொப்புளை சுற்றி நாற்பது ஊசிகள் போட்டு நான் அந்த அந்த படத்தை லேட்டாக தான் அதுக்கப்புறம் எடுத்தேன்.
இதுவே உண்மையை சொல்லியிருந்தா உங்களுக்கு
ஆனால் அமோகமாக அந்த படம் ஓடிச்சு தேட்டரில் வந்து.
அதே உண்மையை சொல்லி நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பக்கம் போயிருக்க மாட்டீங்களா?
நாற்பது ஊசி தொப்புள்ள போட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
ஆ ஆ அது மாதிரி தான் நடுவர் அவர்களே.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்களே ஆட்டோவில் போகிறீங்க, ஒரு ஆட்டோ வாடகை எடுத்து ஆட்டோவில் போகிறீங்க. போய்கிட்டு இருக்கையில் போகும்போது போய்கிட்டு இருக்கையிலே என்னப்பா பிரேக் இருக்காப்பா? இல்லை இல்லை அதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறான். ஒரு புளிய மரத்தில் கொண்டே கொடுத்தோன்னே பிரேக் இல்லை சார், அதனால தான் இதாயிடுச்சு அப்படின்னு சொன்னான். அவன் ஃபஸ்ட்டே போக போகிறதுக்கு முன்னாடி ஏறுறதுக்கு முன்னாடியே பிரேக் இல்லைன்னு சொல்லியிருந்தானா இறங்கி அடுத்த ஆட்டோவில் போயிருப்பீங்கள்ல.
அடுத்த ஆட்டோவில் போயிருக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகளும் வந்திருக்காது.
அவன் அவன் வாடகைக்கு ஆசைப்பட்டு உங்களை இல்லை பிரேக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றி கொண்டே புளிய மரத்தில் கொண்டே விட்டான். அந்த பொய்யை சொல்ல அந்த பொய்யில் என்ன சந்தோஷம் உங்களுக்கு?
பொய்யை உண்மையை சொல்லியிருந்தாலும் அதை உயிர் சேதம் ஏதாவது ஆகாமல் இருந்திருக்கும், அடிபடாமல் இருந்திருக்கலாம், அந்த உண்மையை சொல்லியிருக்கலாம்.
ஆ, அது மாதிரி தான் நடுவர்களே. ஒன்றும் இல்லை நடுவர்களே, இவர் பக்கத்து ஊருக்காரர் தான், இவர் எதிரணிக்காரு. ஒன்றும் இல்லை, அவருக்கு ஒரு பையன் இருக்கான். பையன் இருந்து கல்யாணம் பண்ணாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க ஐம்பது பவுன் போடுறேன், கார் வாங்கி தரேன், பைக் வாங்கி தரேன் அப்படின்னாங்க. ஒரு தாலியெல்லாம் கட்டி முடித்து மற்றதெல்லாம் கொஞ்சம் செஞ்சார். கல்யாணத்தன்னைக்கு கொஞ்சம் சீர் வரிசைகள்லாம் செஞ்சார். மீதியை நான் அடுத்த வாரம் செய்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தார்.
இவர் என்ன பண்ணார், ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்னப்பா அதெல்லாம் செய்கிறேன்னு சொன்னீங்க, என்னப்பா இன்னும் செய்யலை அப்படின்னு சொல்லி கேட்க கேட்டதுக்கு இல்லை அவ்வளோதான் செஞ்ச வரையும் போதுன்னு முடிச்சு விட்டாங்க. இதை உண்மையை சொல்லி ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா சரி இவ்வளோதான் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனநிலையில் இருந்திருப்பார். இப்போ என்ன ஆகி போச்சு, கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து பாதியை கொடுத்துட்டு மீதி அவ்வளோதான் அப்படின்ட்டாங்க. இந்த பொய் தேவையா?
தேவையா?
ஆ உண்மையாக சொல்லினா கல்யாணம்
உண்மையை சொல்லி கல்யாணத்தை பண்ணியிருக்கலாம். ஆனால் பொய்யை சொல்லி அவர்கள் ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுங்கிறக்கா அவங்களுக்கு தெரிஞ்ச நாலஞ்சு பொய்களை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
இதில் வந்து எதில் இருக்குது, உண்மையை சொல்லணும். உண்மையை சொன்னாதான் வந்து மகிழ்ச்சி, நாளடைவில் வந்து மகிழ்ச்சி. பொய்ன்றது அல்வா மாதிரி வாயில் போட்டால் இனிக்கும். ஆனால் அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த இனிப்பு பாவக்காயா பாவக்காயா டெய்லி சாப்பிட வைக்கும். அது மாதிரி தான் நடுவர் அவர்களே, பொய்ன்றது அப்போதைக்கு இனிக்கும், அப்புறம் பாவக்காய் தான் திங்கணும் நம்ம டெய்லி. சா கரெக்டாக காடுக்கு போகிற வரையும் பாவக்காய் தான் திங்கணும். அது மாதிரி ஒன்று வந்துடும்.
அதாவது கூலிங் மணி அவர்கள் என்ன சொல்லுகிறார், அவர் சொல்லும்போது எனக்கு என்னுடைய பாலிய சிநேகிதன் அவருடைய குடும்பத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நாங்கள் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ஆமாம் நடுவர் அவர்களே,
அவருடைய அவருடைய திருமணத்தில் இதே போல ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த பொண்ணு பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. முதல்ல மாப்பிள்ளை வீடு பொண்ணு, மாப்பிள்ளை வீடு பொண்ணை பார்க்குறது, அப்புறம் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்குறது, அப்புறம் வீடு ஏறிய போகிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஆரம்பத்தில் போகும்போது பொண்ணு ரொம்ப அழகாக இருந்திருக்குது, பொண்ணு அழகாக இருந்திருக்கு. மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த கட்டின அந்த பொண்ணை தான் கட்டுவேன் அப்படின்னு அந்த ஒத்த காலில் நிற்கிறாரு, அடம் பிடிக்கிறார்.
ஒத்த காலில்.
சரி பையன் ஆசைப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா எல்லாரும் ஒன்றா சொந்த பந்தங்களாக சேர்ந்து அந்த பொண்ணை கட்டி வச்சுட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் பார்க்குறாங்க, அந்த பொண்ணு வந்து மூஞ்சியை கழுவிட்டு பார்த்தா வேற ஒரு பொண்ணு மாதிரி அவர்களுக்கு தெரிஞ்சிருக்குது. என்னன்னு பார்த்தா பொண்ணு பார்த்ததுலேருந்து கல்யாணம் வரைக்குமே மேக்கப் பியூட்டிஷியன் போய் தான் அந்த பொண்ணு வந்திருக்குது.
ஆமாம் நடுவர் அவர்களே,
ஒவ்வொரு வாட்டியும் மேக்கப் பண்ணி பண்ணி தான் அந்த பொண்ணு வந்திருக்கு. ஒருவேளை நேச்சுரல் கலரோ அப்படின்னு இவங்களும் நம்பிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியுது, செலவு பண்ண முடியாமல் பியூட்டிஷியன் போடாமல் அந்த பொண்ணோட ஒரிஜினல் கலர் வெளியில் தெரிஞ்சிருக்கு.
முதலிரவு முடிஞ்சதுக்கப்புறம் தான் மூஞ்சியை கழுவிருக்கு அந்த பொண்ணு.
மூஞ்சிய கழுவி இருக்குது அந்த பொண்ணு.
அப்போ தெரிஞ்சிருக்கும் உண்மை என்னன்னு.
வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாரு.
நடுவர் அவர்களே, அதுதான் உண்மை.
முதலிரவு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு மூஞ்சியை கழுவி இருக்குது. கழுவுனதுக்கு அப்புறம் தான் ஷாக்கான விஷயம் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. எதுக்கு அந்த காரணம்னா அந்த பியூட்டி தான் காரணம். அவங்க அது மேக்கப் பண்ணாமல் இருந்திருந்தால் அந்த உண்மையான முகம் தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த அழகான பொண்ணு அந்த பொய்யை நம்பித்தான் அவங்க போய் அந்த பொண்ணை கட்டி இன்னைக்கு பெரிய அவஸ்தைப்படுறாங்க. அப்போ உண்மையை சொல்லியிருந்தால் அந்த இடத்துல அந்த பிரச்சனைகள் வந்திருக்காது. அருமை, ரொம்ப அருமையாக மணி அவர்கள் பதிவு பண்ணாங்க.
கடைசியாக என்னோட உரையை முடிக்கிறேன் அவர்கள், நடுவர் அவர்களே, உண்மையை உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும்.
சொல்லுங்க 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 நீங்க.
முன்னோர்கள் முட்டா பயன்ல, முன்னோர்கள் அருமையாக பாடி வச்சுட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அது மாதிரி நடந்துக்கிட்டா அப்படின்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, எந்த ஒரு மன கஷ்டமும் வராது. அதனால உண்மையை உறக்கச் சொல் அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
அருமை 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 அருமையான இரண்டு பேருமே பேசுன பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் தீப்பொறி தினேஷ் அவர்கள் ரொம்ப அருமையாக தன்னுடைய உரையை வந்து அவர் சொல்லியிருப்பார், தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக வந்து சொல்லியிருப்பார். அதே போல் கூலிங் மணி அவர்கள் உண்மைதான் மகிழ்ச்சியை தரும், அதனால ஏகப்பட்ட பொய் சொல்றதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது அப்படின்னு அவரும் தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு பண்ணியிருக்கிறார். அப்போ எந்த இடத்துல உண்மையை சொல்லணும், எந்த இடத்துல பொய்யை சொல்லணும் அப்படின்னு இரண்டு பேருமே அவங்களுடைய வாதத்தை முன்வைக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு தலைப்பு, அருமையான கருத்துக்களை உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இதுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையான இடத்துல உண்மையை பேசணும், தேவையான இடத்துல பொய்யை சொல்லணும். அளவுக்கு அதிகமாக பொய்யை சொன்னால் இந்த உண்மை பொய் அப்படிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய சுகர் மாதிரி கரெக்டான லெவலில் தான் அதை வச்சுக்கணும். ஏதாவது கொஞ்சம் கூட போச்சு அப்படின்னா ஹை ப்ரெஷரில் போயிடும், கொஞ்சம் கம்மியாக பண்ணால் லோ ப்ரெஷரில் போயிடும். அப்போ இந்த சுகர் மாதிரி நம்ம உடம்பை வந்து கரெக்டாக வச்சுக்கணும்.
ஆமாம் நடுவர் அவர்களே.
கொஞ்சம் அதிகமாக போச்சு அப்படின்னா அதனால் என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஆகையால் பொய் பேசுகிறீங்களோ உண்மையை பேசுகிறீங்களோ, ஆனால் யாருக்கிட்டையும் அடி வாங்காமல் பேசணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் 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 வணக்கம்.